ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் 30. மனுஸ்திரயோதசோ பாவ்யோ தேவசாவர்ணிராத்மவான் சித்ரசேன விசித்ராத்யா தேவசாவர்ணி தேகஜா. Word by word meaning. Manu Manu திரையோதச 13வது பாவ்ய ஆவார். தேவசாவர்ணி தேவசாவர்ணி ஆத்மவான் ஆன்மீக அறிவில் நன்கு முன்னேறிய சித்திரசேன சித்திரசேனர் விசித்ராத்மா மேலும் விசித்திரை போன்ற மற்றவர்களும் தேவசாவர்ணி தேவசாவர்ணியின் தேகஜா புத்திரர்கள். டிரான்ஸ்லேஷன். 13வது மனு தேவசாவர்ணி என்று பெயரிடப்படுவார். ஆன்மீக அறிவில் அவர் தேர்ச்சி பெற்றவராக விளங்குவார். அவரது புத்திரர்களுள் சித்திரசேனரும் விசித்திரரும் அடங்குவர். பதம் 31. தேவாக சுகர்ம சூத்ராம சம்ஜா இந்திரோ திவஸ்பதி நிர்மோக தத்வதர்ஷாத்யா பவிஷ்யந்தி ரிஷயஸ்ததா. Word by word meaning. தேவா தேவர்கள், சுகர்ம சுகர்மர்கள், சூத்ராம சும்ஜா மற்றும் சுத்ரமர்கள், இந்திர ஸ்வர்கராஜன், திவஸ்பதி திவஸ்பதி, நிர்மோக நிர்மோகர், தத்வதர்ஷாத்யா தத்வதர்ஷரை போன்ற மற்றவர்களும், பவிஷ்யந்தி ஆவார்கள், ரிஷய 7 ரிஷிகள், ததா அந்த சமயத்தில். டிரான்ஸ்லேஷன். 13ஆம் மன்வந்தரத்தில் தேவர்களுள் சுகர்மர்களும் சுத்ரமர்களும் அடங்குவர். ஸ்வர்கராஜனாக திவஸ்பதி இருப்பார். நிர்மோகரும் தத்வதர்ஷரும் 7 ரிஷிகளுள் அடங்குவார்கள். பதம் 32. தேவஹோத்ரஸ்ய தனய உபஹர்த்தா திவஸ்பதே யோகேஸ்வரோ ஹரேர் அம்சோ பிருஹத்யாம் சம்பவிஷ்யதி. Word by word meaning. தேவஹோத்ரஸ்ய தேவஹோத்ரரின், தனய மகன், உபஹர்த்தா நன்மை செய்பவர், திவஸ்பதே அந்த சமயத்தில் இந்திரனாக இருக்கும் திவஸ்பதியின், யோக ஈஸ்வர யோக சங்கதிகளின் அதிபதியான யோகேஸ்வரர், ஹரே அம்ச பரமபுருஷ பகவானின் ஒரு அம்சம், பிருத்யாம் பிருகதி என்னும் அவரது தாயின் கருவில், சம்பவிஷ்யதி தோன்றுவார். டிரான்ஸ்லேஷன். யோகேஸ்வரர் எனப்படும் தேவஹோத்ரரின் புத்திரர் பரமபுருஷ பகவானின் ஓர் அம்சமாக தோன்றுவார். பிருகதி என்பது அவரது தாயின் பெயராக இருக்கும். அவர் திவஸ்பதியின் நன்மைக்காக செயலாற்றுவார்.
பதம் 33. மனுர்வா இந்திர சாவர்ணேஸ் சதுர்தசம ஏஷ்யதி உரு கம்பீர புதாத்யா இந்திர சாவர்ணி வீர்யஜா. Translation word by word meaning. Manu Manu வா அல்லது இந்திரசாவர்ணி இந்திரசாவர்ணி சதுர்தசம 14ஆம் ஏஷ்யதி ஆவார். உரு உரு கம்பீர கம்பீரர் புதாத்யா மேலும் புதரை போன்ற மற்றவர்களும் இந்திரசாவர்ணி இந்திரசாவர்ணியின் வீர்யஜா வீரியத்திலிருந்து பிறந்த. டிரான்ஸ்லேஷன். இந்திர சாவர்ணி என்பது 14வது மனுவின் பெயராக இருக்கும். உரு கம்பீரர் மற்றும் புதர் ஆகியோரை போன்ற மகன்கள் அவருக்கு இருப்பார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 30, 31, 32, 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.